திமுகவுக்கு தமிழ்நாடு மட்டும்தான். விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் எங்கெங்க இருக்காங்க?
ம்.
ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, முக்கியமாக கேரளா.
மும்பை.
கேரளாவில் பத்து வருஷமாக எதிர்கட்சியாக உட்காந்துருக்கு. ஆட்சியை பிடிக்கணுன்ற மும்முரமாக காங்கிரஸ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. கேரளாவில் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், விஜய் நான் கூடிய கூட்டங்கள் பார்த்தீங்கல்ல, அவர் அங்கே நிற்க வேண்டாம், அவரோட அலையன்ஸில் இருந்தாலே போதும், காங்கிரஸுக்கு அது வெற்றி. பாண்டிச்சேரி இப்போ ஆனந்தண்ணா அவர்கள் பிறந்த நாள், பாண்டிச்சேரி முழுக்க அந்த கொண்டாட்டங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நான் போயிருந்தேன். அவ்வளோ பெரிய கொண்டாட்டங்கள், அவ்வளோ பெரிய எழுச்சி. அவரே ஒரு எக்ஸ்எம்எல்ஏ பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரியில் காங்கிரஸும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. தாவேக்காவை எதிர்பார்க்காத கட்சி எது இப்போ தமிழ்நாட்டில் விட்டுருங்க, தேசிய அளவுலேயே கூட தாவேக்காவுடைய ஆதரவை எதிர்பார்க்காத கட்சி எது? எல்லா கட்சியும் எதிர்பார்க்கும். எடப்பாடி பழனிசாமியா, ஸ்டாலினா, இல்லை பாஜகவில் யாராவது நிறுத்த போகிற ஒருத்தரா, சீமானண்ணனா இல்லை விஜயான்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல இண்டிவிஜுவல் கேரக்டரை வச்சு பார்க்கும்போது விஜயண்ணா தான் டாப்பில் வருவார். சர்வேஸ்லையுமே இவர் தான் வந்து முன்னாடி நிற்கிறார், எல்லா ரேஸ்லையுமே முன்னாடி வந்துடுறாரு. ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கிறவங்க அஞ்சு பர்சன்ட் தாங்க ஓட்டு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த இந்த ஊடகங்கள் எட்டு பர்சன்ட் ஆச்சு, பத்து பர்சன்ட் ஆச்சு, பதினஞ்சு பர்சன்ட்னாங்க, இருபது பர்சன்ட்ல இன்னைக்கு வந்து நிற்கிது தாவேக்காவுடைய பலம். ஒரு ஆப் மூலமாக ஒரு வாக்கு உறுப்பினர் சேர்க்கையே வந்து ஒரு ஆப் மூலமாக சின்ன ஒரு வீடியோவில் அவர் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் தன்னெழுச்சியாக வந்ததே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோடி தாண்டி போய்கிட்டு இருக்கு, இரண்டு கோடி இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னொரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாக்கு வங்கி இது வரைக்கும் பேசின யாருமே குறையுதுன்றதை எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா படிப்படியாக போயிட்டே தான் இருக்குது. அடுத்தடுத்த செயல்பாடுகள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. சொல்லப்போனால் ரெண்டு போராட்டங்கள் மட்டும் தான் வந்திருக்கு. இப்போ அடுத்து ரெண்டாவது மாநாடு வந்திருக்கு. சுற்றுப்பயணம்லாம் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இருபதுன்றது முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாருமே அதிருப்தின்றது எல்லாருக்கும் இருக்கு. எல்லாமே பிரியுது பிரியுதுன்னா பிரிஞ்சு ஒரு இடமா சேருது. இப்போ அந்த சேர்க்கிற வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது தாவேக்காவுக்கு பலம். இப்போ இருக்கிற கூட்டணிகள் வந்து எந்த கட்சியும் வெளியே வராதுன்னு யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
சரி, ஏடிஎம்கே.
காங்கிரஸ் ஏன் வெளியே வரக்கூடாது திமுக விட்டு? ஏன் அதிமுக விட்டு பாஜக வெளியே வரக்கூடாது? தனித்தனியாக போகக்கூடாது பாஜகவும் அதிமுகவும்? அஞ்சு முனையாக போகுதுன்னு வச்சுக்கங்களேன். அப்போ அந்த அஞ்சு முனையில் யாருக்கு ஸ்ட்ராங் அதிகமாக இருக்கும் அப்படின்னா திமுக ஆளுங்கட்சி. இங்கே அவங்களுடைய ஆன்டி இன்கம்பன்சியில் மக்கள் விரோத அரசியலில் மக்களுக்கு எதிர்ப்பு இருக்குன்னா அந்த ஓட்டும் விஜயனா பக்கம் போகும். பாஜக பாசிச ஆட்சி, மக மதவாத ஆட்சி, மதவாத கட்சி, அந்த கட்சியின் எதிர்ப்பு வாக்குகள் விஜயனா பக்கம் போகும். அஞ்சு முனையா போச்சு அப்படின்னா முப்பது சதவீதம் தேவையில்லை, இருபத்தஞ்சு சதவீதம் போதும். இருபத்தஞ்சு சதவீதம் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் ஆட்சியை பிடிக்குன்ற ஒரு நிலைமை வந்தது அப்படின்னா தாவேக்காவுக்கு தான் அது வெற்றி. வேலூரில் இப்போ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணாங்கல்ல, அது ஓப்பன் பண்ணி மூடி இருக்கு, அவ்வளோதான். ஃபங்க்ஷனுக்காக ஓப்பன் பண்ணாங்க. அந்த அலங்கார தோரணம் கூட இன்னும் கழுத்தில் அப்படியே தான் இருக்குது, மூடி இருக்குது. அடுக்கம்பாறை ஜிஹெச் வேலூருக்கு இருக்குது ஆல்ரெடி. அந்த ஜிஹெச்லேருந்து பார்ட் டைமில் டாக்டர்ஸ் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. வெறும் ஓபி மட்டும் நடக்குது. இது எதுக்கு ஓப்பன் பண்ணுறீங்க? இதுதானே விளம்பர மாடல். நீங்கள் உங்கள் ஆட்சி தான் நடக்குது, நீங்கள் முதல்வர் தானே. உங்களுக்கு ஒரு தலை சுத்தல்னா கூட நீங்கள் எங்கே போகிறீங்க? அப்போலோ போகிறீங்க. அப்போ நாங்கள் எந்த நம்பிக்கையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்? அப்புறம் ஏன் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அதுக்கு செலவு பண்ணி ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டுறீங்க? அப்போ மருத்துவ கட்டமைப்பு உங்ககிட்ட சரியா இல்லையா? இல்லை முதல்வர் போனால் இந்த இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் தொல்லை அப்படின்னா அப்போலோவில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் தொல்லை இருக்காதா?
விசிகா திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால, எல்லாத்தையும் சமரசம் பண்ணிட்டு இருக்கிறதுனால, நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, தலித்துகளுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் இங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நான் திமுகவோட தான் இருப்பேன், காரணம் பாஜக எதிர்ப்பு அப்படின்னா அந்த மக்கள் என்ன யோசிப்பாங்க? இவ்வளோ கொடுமைகளும் நடந்திருக்கு, பாஜக எதிர்ப்புக்கு இன்னொரு ஆள் ஸ்ட்ராங்காக வந்திருக்காரு, நீ அவரை நம்பி போக மாட்டே, இருக்கிற இடத்துல தான் இருப்ப அப்படின்னா உங்களோட சுயநலத்துக்கு நாங்கள் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு யோசிக்க மாட்டாங்க?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன் பிரதர், நீங்க?
எப்படி பிரதர் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். சமீபத்தில் எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுக்க போயிட்டு வந்துட்டு இருக்காரு இல்லைங்களா? அதுல அந்த சுற்றுப்பயணத்துல பிரபல ஆங்கிலேய நாளிதழ் ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. விஜய் அவர்கள் கூட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மாதிரி எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நோக்கத்தினுடைய இந்த சுற்றுப்பயணம் வந்து இருக்கு, உங்களோட கூட்டணி நிலவரங்கள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒத்த கருத்துடையவர்கள் யாரா இருந்தாலும் அதிமுக கூட வந்து கூட்டணி வச்சுக்கிட்டா நாங்க அக்செப்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் அவர்களும் திமுகவை எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பதிலையும் வந்து அடிஷ்னலா வந்து கொடுத்திருக்காரு. ஒத்த கருத்து உடையவர்கள் எல்லாருமே வந்து ஏடிஎம்கே கூட சேரணும் அப்படின்னா மறைமுக அழைப்பு வந்து விஜய் அவர்களுக்கு, நாம் தமிழர் கூட டிஎம்கேவை திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நாம் தமிழர் விஜய் அவர்கள் இவங்களுக்கு ஏதாவது மறைமுக அழைப்பு ஏதாவது கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருடைய பதில் மூலியமா புரிஞ்சுக்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நம்ம இப்போ சம்மர் முடிஞ்சு ஒரு மழைக்காலம் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து சம்மர், அரசியல் சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வழக்கமாக அது ஜனவரியிலேருந்து ஆரம்பிக்கும். இப்போது அது கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. எப்போ களத்துக்கு வருவாங்க, எப்போ பேசுவாங்க, எப்போ கூட்டங்கள் போடுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது தவெக கிட்ட மட்டும் இல்லை, அதிமுக கிட்டையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான்கரை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜில் இருந்த எதிர்கட்சி இப்போ அரசியல் பிரச்சாரங்கள் மூலமாக, சுற்றுப்பயணங்கள் மூலமாக தொடங்கி இருக்கு. அந்த கட்சிக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பும் இருக்கு. அந்த வரவேற்புல இந்த ஒரு செய்தி குறிப்பு நானும் பார்த்தேன். தவெகவை எதிர்பார்க்காத கட்சி எது இப்போ தமிழ்நாட்டில் விட்டுருங்க, தேசிய அளவுலேயே கூட தவெகவுடைய ஆதரவை எதிர்பார்க்காத கட்சி எது? எல்லா கட்சியும் எதிர்பார்க்கும். ஏன்னா ஒரு வெற்றி வெற்றி வெற்றிக்கான ஒரு முக்கிய கூட்டணியில இந்த இந்த ஒரு குதிரை வந்து ஓடணும் அப்படின்றத எல்லா பந்தயத்திலையும் வந்து இப்போ எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்கு. பாஜகவை கேட்டிங்கன்னா அவங்களும் வாங்கன்னுவாங்க, திமுகவை கேட்டிங்கன்னா அவங்களும் வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. என்ன எதிர்க்கிறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல வாங்க, வர மாதிரி இருந்தால் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் எந்த அணியில போகணுன்றதை முடிவு தவெக தான் எடுக்கணும். முதலே சொல்லிட்டாங்க, திமுகவுடனும் பாஜகவுடனும் கூட்டணி இல்லை, பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய அணியிலும் கூட்டணி இல்லைன்றதை தெளிவுபடுத்திட்டாங்க. அது ஆரம்ப காலத்துல இருந்தே சொல்றாங்க. கட்சி தொடங்கின காலத்துல இருந்து திமுகவை எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்ன ஒரே ஒரு குற்றச்சாட்டு, இது பாஜகவுடைய பி டீம், ஆர்எஸ்எஸ் பின்னிருந்து வழி நடத்துது, எல்லா கதையும் சொல்லிக்கிட்டு கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்ச உடனே இவங்க அதிமுகவோட சேர்ந்து போவாங்க, காரணங்கள் சொல்லுவாங்க. ஏன்னா முன்னாடி உதாரணங்கள் இருக்கு. இப்போ டிடிவி அவர்கள் கூட இதே கூட்டணியில் இருக்கிறதா சொல்றாரு, ஆனா நாங்க என்டிஏல இருக்கோம், அதிமுக கூட நாங்க இல்லை அப்படின்றாரு. இந்த மாதிரி பல காரணங்கள் பலரும் சொல்லியிருக்காங்க. பாஜகவோட திமுக கூட்டணி இருக்கும்போது அவங்களும் என்ன சொன்னாங்க, நாங்கள் என்டிஏல இருக்கோம், நாங்கள் மதவாதத்தோட இல்லை அப்படின்னு பேசுனாங்க. இது ஒரு ஒரு கட்சிகளும் கூட்டணி நிலைப்பாடுகள் அப்படின்னு பேசும்பொழுது கொள்கையெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு சீட்டு பேரத்தில் ஒரு கூட்டணி, வெற்றிக்கான ஒரு கூட்டணி, அதுதான் கொள்கை. கூட்டணியெல்லாம் சும்மா பேசுவாங்க பேச்சு. அப்படி பார்த்தா திமுக கூட்டணியில் இருக்கிற ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க எல்லாம் ஒரு வெற்றி, ஒரே ஒரு எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, அதனால ஒரு அணியில் இருக்கும். அதே பாஜக எதிர்ப்புல நான் தனி அணியை அமைக்கிறேன், இது நேர்மையான அணி, இது புதிய அணி, மக்களுக்கு மாற்றம் கொடுக்குற தீர்வு கொடுக்குற ஒரு அணின்னு தவெகவில் விஜய் அண்ணா வந்து நிற்கிறார். அந்த பக்கம் யாரும் போயிடக்கூடாதுன்னு இந்த கூட்டணி சாயங்கள்லாம் பூசப்பட்டது. சமீபத்தில் இப்போ நீங்க சொல்லக்கூடிய சில மூத்த பத்திரிகையாளர்லாம் கூட என்ன சொன்னாங்க, பாதிக்கு பாதி கேட்குறாங்க, எண்பது சீட்டு உறுதி, துணை முதல்வர் அப்படின்லாம் வந்து பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரியே பேசினாங்க. சம்பந்தப்பட்ட இரண்டு பேர் அவங்க சார்பாக என்ன நடந்ததுன்றத சொல்றது வரைக்கும் நம்ம அதை பற்றி தெளிவாக பேச முடியாது. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் தங்களை உள்ள சொருகி சம்மந்தப்படுத்திக்கிட்டு பல பேர் கட கதைகள் கட்டுவாங்க. கதைகள் கட்டுறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிதான் இப்போ கதைகள் கட்டப்பட்டது. அதிமுகவுடன் பேசப்பட்டது, இது இத்தனை சீட்டுகள் வந்தது, இத்தனை சீட்டுகள் ஒத்துக்கலை, துணை முதல்வர் பதவி, அமைச்சர்கள், கூட்டணி ஆட்சி, இதெல்லாம் பேசி கதை கதையாக பேசிட்டு வந்தாங்க. இப்போ தெளிவாக சொல்லிட்டாங்க, தவெக எங்கள் தலைமையை ஏற்று வரக்கூடியவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், எங்களோட சேர்ந்து பயணிக்கலாம், விஜய் அண்ணா தான் முதல்வர், முதல்வர் வேட்பாளர் தான் விஜய் அண்ணா தான் இந்த தலைமைக்கு அப்படின்றத சொல்லிட்டாங்க. இப்போ மக்கள் விரும்பக்கூடிய முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா தான். ஆப்வியஸ்லி நீங்கள் தனித்தனியாக இந்த கட்சி கூட்டணி இவர்களுடைய இது வரைக்கும் செயல்பாடுகள், இது வரைக்கும் அந்த ட்ராக் ரெக்கார்டு இதெல்லாம் தனியாக விட்டுட்டு இண்டிவிஜுவல் இப்போ இருக்கக்கூடிய இண்டிவிஜுவாலிட்டி யார் சிஎம் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா திமுகல ஸ்டாலின் அவர்களை இப்போதைக்கு முன்னிறுத்துவாங்க. அடுத்து வருங்காலங்களில் யார் மாற போகிறாங்களோ. இந்த பக்கம் இன்னொருத்தர் ஏடிஎம்கேல
இல்ல முன்னிறுத்துவாங்க அப்படின்னா இப்போ அவருடைய உடல்நலம் குறித்து ஒரு சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம் இல்லை அவருடைய வயது, அவருடைய உடல்நிலை குறைவுகள் இல்லை இல்லை கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதுக்கான சூழலும் இது இல்லை.
இல்ல ஏதாவது பின்னணி அரசியல் டிராமா அப்படிங்கிற
அதனால வந்து அவங்க அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு தேவையும் இப்போ இல்லை. அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி தான் எல்லா திட்டங்களும் போய்கிட்டு இருக்கு. இப்போ ஓரணியில் தமிழ்நாடு, உங்க குடும்பத்தில் ஸ்டாலின்லாம் வந்து எடப்பாடி கூட உங்களுடன் ஸ்டாலின், அதான் அவங்க குடும்பத்தோட ஸ்டாலின், அதுதான் எடப்பாடியும் அவருக்கு சொன்னார்.
உங்களுடன் ஸ்டாலின்.
ஸோ இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் ஸ்டாலின் அவர்களை ப்ரொஜெக்ட் பண்ணி தான் எல்லாமே வந்து திமுக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படி பண்ணும்பொழுது அவரை இப்போவே வந்து மாற்றுறது, இங்கே அரசியல் ஸ்டண்ட் நடக்குது அப்படின்றதெல்லாம் வந்து அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு. இந்த இடத்துல அவர் தான் முதல்வர், அவரை முன்னிறுத்தி தான் இருபத்தி ஆறு தேர்தலாம் அவங்க முன்னாடி போக போகிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த பக்கம் பாஜகவில் நயினார் நாகேந்திரன் நிறுத்த போகிறாங்களா இல்லை அண்ணாமலையை முன்னிறுத்த போகிறாங்களான்னு தெரியாது. என்டிஏ கூட்டணியில் அவங்க சொல்றது என்னன்னா, நாங்கள் சொல்றவங்க தான் முதல்வர் வேட்பாளர்னு அங்கேயே ஒரு முரண் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியா ஸ்டாலினா இல்லை பாஜகவில் யாராவது நிறுத்த போற ஒருத்தரா சீமான் அண்ணனா இல்லை விஜயான்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல இண்டிவிஜுவல் கேரக்டர் வச்சு பார்க்கும்போது விஜய் அண்ணா தான் டாப்பில் வருவார். இப்போவுமே நிறைய கருத்து கணிப்புகள்லாம் வருது, கருத்து கணிப்புகள் முடிவுகள்லாம் வருது. ஆனால் இவங்க எடுக்கிற சாம்பிள்ஸ் ரொம்ப கம்மி. எழுபதாயிரம் பேர், நீங்கள் எட்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல, ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல எழுபதாயிரம் பேரை வச்சு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. பட் கணிக்கலாம். எல்லா தொகுதிகளையும் அதை எடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னாலும் கேள்விக்குறி. ஏன்னா எல்லா தொகுதிகளையும் நீங்கள் கணிசமாக எந்த இடத்துல எடுத்தீங்க? மாணவர்கள் மத்தியில் எடுத்தீங்களா, பொதுமக்கள் மத்தியில் எடுத்தீங்களா, வீடு வீடாக போய் எடுத்தீங்களா, இல்லை மார்க்கெட்டில் நின்று எடுத்தீங்களா, பஸ் ஸ்டாண்டில் நின்று எடுத்தீங்களான்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மென்டாலிட்டி இருக்கும். அப்படி எடுக்கக்கூடிய சர்வேஸ்லையுமே இவர் தான் வந்து முன்னாடி நிற்கிறார், எல்லா ரேஸ்லையுமே முன்னாடி வந்துடுறாரு. ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கிறவங்க அஞ்சு பர்சன்ட் தாங்க ஓட்டு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த இந்த ஊடகங்கள் எட்டு பர்சன்ட் ஆச்சு, பத்து பர்சன்ட் ஆச்சு, பதினஞ்சு பர்சன்ட்னாங்க, இருபது பர்சன்ட்ல இன்னைக்கு வந்து நிற்கிது தவெகவுடைய பலம்.
என்ன ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மைண்டில் இருக்கீங்க? அதாவது டிவிகேவை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பேச்சு வரைக்கும் டிவிகே கூட, அதாவது திமுக கூடயும் போகல, ஏடிஎம்கே கூடயும் வந்து போகலை. அப்போ வந்து இவங்களுடைய தலைமையில தான் வந்து தேர்தலை வந்து சந்திக்க போறாங்க.
இல்லை, நம்ம நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் என்னுடைய ஸ்டாண்ட்லேருந்தே சொல்கிறேன். இப்போ தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஆரம்பத்தில் விஜய் அவங்க கட்சி ஆரம்பித்த உடனே பேர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் என்ன சொன்னோம்னா, கட்சி ஆரம்பிக்கும் போதே பதினைந்து சதவீத வாக்கு வங்கியோடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கட்சி நம்ம சொன்னோம். அப்போ எல்லாம் நகைச்சாங்க. பதினைந்து சதவீதம் ஆரம்பிக்கும் போதே ஒரு ஆப் மூலமாக ஒரு வாக்கு உறுப்பினர் சேர்க்கையே வந்து ஒரு ஆப் மூலமாக சின்ன ஒரு வீடியோவில் அவர் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் தன்னெழுச்சியாக வந்ததே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோடி தாண்டி போய்கிட்டு இருக்கு, இரண்டு கோடி இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னொரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாக்கு வங்கி இது வரைக்கும் பேசின யாருமே குறையுதுன்றதை எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா படிப்படியாக போயிட்டே தான் இருக்கு. அடுத்தடுத்த செயல்பாடுகள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. சொல்லப்போனால் ரெண்டு போராட்டங்கள் மட்டும் தான் வந்திருக்கு. இப்போ அடுத்து ரெண்டாவது மாநாடு வந்திருக்கு. சுற்றுப்பயணம்லாம் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இருபதுன்றது முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எல்லாருமே அதிருப்தின்றது எல்லாருக்கும் இருக்கு. அந்த அதிருப்தி ஒரு பக்கமாக போய் சேர்ந்து ஒரே பக்கமாக நிற்கும்னா, இப்போ அதிருப்திகள் பிரியுது பிரியுது பிரியுதுன்றாங்க. திமுக அதிருப்தி இருக்கா? இருக்கு. பாஜக அதிருப்தி இருக்கா? இருக்கு. அதிமுக அதிருப்தி இருக்கா? இருக்கு. எல்லாமே தனித்தனியாக பிரியுதுன்னா எப்படி? நீங்க ஒரு தலைய ஒரு தலைவரை நோக்கி ஒரு பக்கமாக எல்லாரும் அணி சேரணும்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், யாராலையும் மாற்ற முடியாது. எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அவர்கள் இங்கே எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்கு பிறகு அவங்க அடுத்த பொது தேர்தலில் ஜெயிக்க ஜெயிப்பாங்க, தோ தோக்கவே மாட்டாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கணிப்பா இருந்தது. ஆனா தோத்தாங்க, சஞ்சய் காந்தி உட்பட தோத்தார். அப்போ மக்கள் மனநிலை, மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்க எதையும் மாற்ற முடியாது. நீங்க நினைக்கிறீங்க இது ஏதோ வந்து மேக்ஸ்ல போடுற மாதிரி சப்மிஷன் அடிஷன் இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பிரியுது பிரியுதுன்னா பிரிஞ்சு ஒரு இடமா சேருது. இப்ப அந்த சேர்க்கிற வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது தவெகவுக்கு பலம். அந்த தல பலத்தை வச்சு தான் அவங்க தனியா போற மாதிரி ஒரு ஐடியால இருக்காங்க. ஸோ அவங்கள நம்பி வரக்கூடியவர்கள் வருவாங்க, வரவங்கள சேர்த்துக்குவாங்க, சேர்த்துக்கிட்டவங்களுக்கு சொன்ன மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பாங்கன்றது தான் எண்ணம்.
எங்க இருக்கிறவங்களே தான் எடப்பாடி அவர்கள் அழைப்பு விடுச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டிஎம்கே கூட்டணியில இருக்காங்க. இதை தாண்டி யாரும் வரப்போறா?
சரி, நான் இன்னொன்று கேட்குறேன். நம்ம வந்து முதல்ல இண்டிவிஜுவல் கேரக்டர் சொன்னோம். இப்போ நாலு நான்கு முனை போட்டின்னு ஒத்துக்கிறீங்களா?
அது அஞ்சு முனை போட்டியாச்சுன்னா
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், விஜய் அவர்கள், சீமான் அவர்கள், இதை தாண்டி யார் ஐந்து முனை போட்டி?
ஓகே, அதிமுக பாஜக விட்டு வெளியே வந்து அஞ்சு முனை ஆச்சுன்னா
இல்லை, இப்போ இருக்கிற கதையை பேசுவோம்.
நான் நான் சொல்றேன், நான் அதுவுமே இப்போ இருக்கிறதுமே வந்து நம்ம ஒரு குத்து மதிப்பாக சொல்றதான் பிரதர். இதுதான் நிலைக்குன்றது நம்ம இப்போ முடிவு பண்ணவே முடியாது. இப்போ இருக்கிற கூட்டணிகள் வந்து எந்த கட்சியும் வெளியே வராதுன்னு யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
சரி, ஏடிஎம்கே
காங்கிரஸ் ஏன் வெளியே வரக்கூடாது திமுக விட்டு? ஏன் அதிமுக விட்டு பாஜக வெளியே வரக்கூடாது? தனித்தனியாக போகக்கூடாது பாஜகவும் அதிமுகவும்? அஞ்சு முனையாக போகுதுன்னு வச்சுக்கங்களேன். அப்போ அந்த அஞ்சு முனையில யாருக்கு ஸ்ட்ராங் அதிகமாக இருக்கும் அப்படின்னா திமுக ஆளுங்கட்சி. இங்கே அவங்களுடைய ஆன்டி இன்கம்பன்சியில் மக்கள் விரோத அரசியலில் மக்களுக்கு எதிர்ப்பு இருக்குன்னா அந்த ஓட்டும் விஜயனா பக்கம் போகும். பாஜக பாசிச ஆட்சி, மக மதவாத ஆட்சி, மதவாத கட்சி, அந்த கட்சியின் எதிர்ப்பு வாக்குகள் விஜயனா பக்கம் போகும். ஏன்னா இங்க ரெண்டு பேரையும் ஸ்ட்ராங்காக எதிர்க்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தலைமை. ஏன்னா இங்க அதிமுக இத்தனை வருஷம் ஆட்சியை பிடிச்சதுக்கு ஒரே காரணம் தீய சக்தி திமுக. அந்த தீய சக்திக்கு எதிரி நாங்கள் மட்டும்தான் என்றுதான். இன்னைக்கு அதற்கு போட்டியாக தான் விஜயனா வர்றாரு. அஞ்சு முனையா போச்சு அப்படின்னா முப்பது சதவீதம் தேவையில்லை, இருபத்தஞ்சு சதவீதம் போதும். இருபத்தஞ்சு சதவீதம் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் ஆட்சியை பிடிக்குன்ற ஒரு நிலைமை வந்தது அப்படின்னா தவெகவுக்கு தான் அது வெற்றி.
ஓகே, ஐந்து முனை போட்டி அப்படின்னு சொன்னீங்கல்ல, பாஜக முதலமைச்சர் வேட்பாளரை யார் வருவா?
பாஜக முதல்வர் வேட்பாளர் முதல்ல அந்த அந்த கட்சியில அடுத்து அண்ணாமலை இருக்காரா இல்ல நயினார் நாகேந்திரன் இருக்காராங்கிறதே தெரியாது. ஏன்னா தலைமை ஒன்று முடிவு பண்ணுது, இங்க இருக்கிறவங்க ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை எப்போ நான் சிங்கா தான் பேசிட்டு இருப்பாரு. இப்போ கூட சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் வந்து பேசுறாரு, இப்பதான் மோடி ஐயா கிட்ட பேசிட்டு வந்தான்றாரு. அங்க ஒரு மாநில தலைவர் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட பேசாம இவர்கிட்ட பேசுறாருன்னா அப்ப அந்த இடத்துல அவரை வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. இன்னமும் அவர் அவருடைய பிஆர் வேலை தான். நடுவில் ஒரு ஃபார்ம்ஸ்லாம் ஏதோ வந்து சர்க்குலேட் ஆயிருந்தது, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னா ஒரு கதை போயிட்டு இருந்தது. அதெல்லாம் இவங்க கிளப்பி விடுற ரூமர்ஸ். ஸோ உட்கட்சிக்குள்ளாரவே அந்த கட்சியில வந்து இப்போ தமிழ்நாட்டில் யார் பவர்ல, அதாவது கட்சிக்குள்ளார யார் பவர்லன்றதே அவங்க இன்னும் முடிவு பண்ணல. ஸோ இன்னும் சிஎம் கேண்டிடேட் யாருன்றதெல்லாம் அவங்க கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. நிறைய மாநிலங்களில் பாஜக ஃபேஸ் பண்ணுறது தேர்தலில் ஃபேஸ் பண்ணுவாங்க, அப்புறம் தான் சிஎம் கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து முன்னாடி இவங்க தான் சிஎம் கேண்டிடேட்ஸ் நிறைய இடத்துல சொல்ல மாட்டாங்க. தமிழ்நாட்டில் கண்டிப்பாக சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்டிஏ கூட்டணியிலே இன்னும் நாங்கள் சொல்லலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே நான் தான் என் தலைமையில தான் கூட்டணி, கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, அதிமுக ஆட்சி தான் இது, இதில் ஆட்சியில் பங்கெல்லாம் கேட்காதீங்கன்னு எடப்பாடி இந்த பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. நான் அந்த பக்கம் அமித்ஷா சொன்னதை வச்சு நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க முதல்ல ஜெல்லாகி வரட்டும். பாஜகவில் அவங்க யாரை நிப்பாட்டுவாங்கன்றதுலாம் வந்து அவங்களுக்கே தெரியாது, புரியாத புதிர் தான். திடீர்னு ஒரு நாள் எங்கேயாவது ஆர்எஸ்எஸ்லேருந்து ஃபோன் வரும், யாருன்னா போட சொல்லுவாங்க, அவங்க தூக்கி இங்கே போட போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. நம்ம அதை பொறுத்து வந்து பார்க்க தான் போகிறோம்.
இப்போ இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே ரொம்ப மும்முரம் காட்டுறாங்களா அந்த கூட்டணியில?
இல்லை, ஏடிஎம்கேல நிறைய பேர் இப்போ அன்வராஜா அவர்கள் கூட விலகி திமுகவில் போய் சேர்ந்துருக்காரு. எனக்கு என்ன அதில் புரியல அப்படின்னா, அதிமுகவை அழிக்குது பாஜக, அந்த ஒரு எதிர்ப்பு நிலை பாஜக எதிர்ப்பு நிலையை அதிமுகவை காப்பாற்றணும்னு நினச்சிருந்தாருன்னா ஒன்று அதிமுகலேருந்து பாஜகவை வெளியே தள்ளி இருக்கணும், இல்லைன்னா அதிமுகலேருந்து வெளியே வந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய தாவேக்கால இணைஞ்சிருக்கணும். அவர் திமுகலே போய் இணைஞ்சிட்டாரு. திமுகவுடைய அஜெண்டா என்ன? அதிமுகவை எதிர்ப்பு, அதிமுகவை அழிக்கணும், இதுதான் திமுகவுடைய எண்ணம். அப்போ அங்கே போய் சேர்ந்து மட்டும் யாரை காப்பாற்ற போறாருன்னு எனக்கு புரியல. ஆக்சுவலாக என்னன்னா பிஜேபி எதிர்ப்பு, அவர் எங்கேயும் போய் வாக்கு கேட்க முடியல. அவர் நீயும் வந்து ஒரு இஸ்லாமியனா இருந்துக்கிட்டு பாஜக வாக்கு கேட்கிறேன்ற கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. அந்த கூட்டணியில இருந்து தானே இவ்வளோ சீரழிஞ்சோம், இன்னும் ஏன் அங்கேயே இருக்கீங்கன்ற மக்கள் கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. திமுகவோட போனோம்னா அது ரொம்ப சுலபம் சமாளிக்கிறது, அதனால அங்கே போயிட்டாரு. இன்னொன்று அவருக்கு வர வேண்டிய சில விஷயங்களும் வந்திருக்கும், அதனால அங்கே போயிட்டாரு. ஸோ இதில் என்னன்னா திமுகவிலேயே இன்னைக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு இன்னும் எல்லா யாரெல்லாம் அகாமடேட் பண்ணணுன்ற ஒரு பயம் இருக்குது. வரக்கூடியவர்கள்லாம் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்ற கூட்டணி கட்சிகளுடைய எண்ணம் கணக்குகள் இன்னும் இருக்குது. வரக்கூடியவர்களுக்கு நிறைய கொடுத்து திமுக கம்மியாக நிற்கிற அளவுக்கு பெருந்தன்மை படைத்த கட்சி திமுக கிடையாது. அதை நம்ம இருபத்தொன்னுலேயே பார்த்தோம். இல்லைங்க இந்த முறை பாஜக அதிமுக கூட்டணி இருக்குது, நீங்கள் கம்மி சீட்டில் நில்லுங்க, ஏன்னா உதயசூரியன் இல்லைன்னா மற்ற சின்னங்களுக்கு வாக்கு விழுறது கஷ்டம், அதனால சிலர் உதயசூரியன் சின்னத்திலே நிற்க வச்சு தேர்தலை சந்திச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த முறை வரவங்கெல்லாம் அகாமடேட் பண்ணுறதும் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாமக வருமான்னு பார்க்குறாங்க, இல்லைன்னா இந்த பக்கம் தேமுதிக வருமான்னு பார்க்குறாங்க, இல்லைன்னா இவங்க எல்லாரையுமே உடச்சி விடுற வேலையை பார்க்கலாமான்றதை பார்க்குறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஃபார்முலாவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பண்ணுறதுக்கு பிளான் நடந்துகிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி நீ தவெக ஒரு தனி உருவம் பெற்று வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்று பெற்று வரக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. அவங்களுக்கு கூட்டணி தேவையில்லை. நான் மறுபடியும் சொல்றேன், அவங்களுக்கு கூட்டணி பெரிய கட்சிகளோட தேவையில்லை.
ஓகே
பெரிய கட்சிகளோட வச்சாலும் அந்த டிராபேக்கு அதை செய்ய மாட்டாங்கன்னு நான் நம்புறேன்.
ஓகே. இப்போ முதலமைச்சர் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கல்ல, இதே அந்த கட்சிக்குள் அப்போல்லோ ஏன் என்னாச்சு?
எங்க அட்மிட் ஆயிருக்காங்க? ஏன் அப்போலோ போனாரு? கே நேரு அண்ணனோட சண்டையா?
இல்ல காவேரி ஆஸ்பத்திரி
காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போவார் வழக்கமா, அங்கே போகல. இன்னொன்று இப்போதானுங்க கிண்டியில் வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அரசு மருத்துவமனை பல்நோக்கு மருத்துவமனை ஆரம்பிச்சாங்களா, அங்கே ஏன் போகல?
பன்னோக்கு மருத்துவம்.
இடி அரெஸ்ட் பண்ணாங்கல்ல செந்தில் பாலாஜியை, அவர் கூட நெஞ்சுவலின்னு போனார்ல, அவர் அரெஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியோ ரெண்டு நாள் முன்னாடியோ தான் அந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணாங்க.
ஆமா.
ஏன் அவங்கெல்லாம் இங்கே வரல?
ஓ,
வேலூரில் இப்போ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணாங்கல்ல, அது ஓப்பன் பண்ணி மூடி இருக்கு, அவ்வளோதான்.
அதுவும் கவர்மெண்ட்.
ஃபங்க்ஷனுக்காக ஓப்பன் பண்ணாங்க. அந்த அலங்கார தோரணம் கூட இன்னும் கழுத்தில் அப்படியே தான் இருக்குது, மூடி இருக்குது. அடுக்கம்பாறை ஜிஹெச் வேலூருக்கு இருக்குது ஆல்ரெடி. அந்த ஜிஹெச்லேருந்து பார்ட் டைமில் டாக்டர்ஸ் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. வெறும் ஓபி மட்டும் நடக்குது. இது எதுக்கு ஓப்பன் பண்ணுறீங்க? இதுதானே விளம்பர மாடல். நீங்கள் உங்கள் ஆட்சி தான் நடக்குது, நீங்கள் முதல்வர் தானே. உங்களுக்கு ஒரு தலை சுத்தல்னா கூட நீங்கள் எங்கே போகிறீங்க? அப்போலோ போகிறீங்க. அப்போ நாங்கள் எந்த நம்பிக்கையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்? அப்புறம் ஏன் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அதுக்கு செலவு பண்ணி ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டுறீங்க? அப்போ மருத்துவ கட்டமைப்பு உங்ககிட்ட சரியா இல்லையா? இல்லை முதல்வர் போனால் இந்த இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் தொல்லை அப்படின்னா அப்போலோவில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் தொல்லை இருக்காதா? அப்போ தனியார் துறைக்கும் தனியார் துறை மருத்துவமனைக்கும் அரசு மருத்துவமனைக்கும் நீங்கள் கொடுக்குற மதிப்பீடு இவ்வளோ தானா? ஏன் இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க அரசு மருத்துவமனைகளை? ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒரு ஒரு முறையும் கேட்குறோம்ல, அரசு மருத்துவமனை எல்லோருக்கும் சமமான மருத்துவம் இங்கே கிடைக்கணும் அப்படின்னா எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் ஏன் கவுன்சிலர் கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேங்கிறீங்க? நாங்கள் போகிறோம் சார், வேலூர் ஜிஹெச்சுக்கு நான் போனேன், அது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் கூட்டிகிட்டு போகிறேன், எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே இல்லை, எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது. இது எல்லாத்தையும் சுட்டி காட்டினா நீ பாஜக பி டீம், நீ சங்கி, திமுக சரி நல்லதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியவே தெரியாதான்னு கேட்பாங்க. தவற கேட்டாலே நல்லது கண்ணுக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க. தவறு ஏன் எங்கள் கண்ணுக்கு தெரியாமல் போகக்கூடாது?
இல்ல இப்போ முதலமைச்சர் உடம்பு சரியில்லாம அட்மிட் ஆயிருக்காங்கல்ல, கவலைக்கிடமான ஒரு விஷயம்தான். ஆனா இதனால கட்சிக்குள்ள ஏதாவது சலசலப்புகள், கூட்டணியில சின்ன சின்ன மாற்றங்கள், ஏன்னா அவரை நம்பிதான் எல்லாமே ஃபார்ம் ஆயிருக்கு, ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்குன்னு ஏதாவது பாக்குறீங்களா?
இல்லை, இப்போது கடைசியாக வந்து நம்ம பொன்முடி அவர்களுடைய நீக்கம் நம்ம பார்த்தோம். அவருடைய செயல்பாடுகளில் அந்த முக்கியமான அமைச்சர் அவர் மேலே எடுத்த நடவடிக்கை பார்த்தோம். அண்ட் then மூத்த அமைச்சரான துரைமுருகன் அவர்கள் மேலே சில அதிருப்திகள் இருக்கிறது நம்ம வெளிப்படையாக வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அடுத்த துணை முதல்வராக அவரை தான் ஆக்கணுன்ற அளவுக்கு ஒரு ஒரு டாப் மோஸ்ட் ஒரு லீடராக வந்து இருக்கக்கூடியவர். அவருக்கு பொதுச் செயலாளராக கொடுத்ததுக்கே வந்து அவர் சிலாகிச்சு பேசினார். இன்பநிதி அமைச்சர் வரைக்கும் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டவர். இந்த மாதிரி top most leader E V Velu, K N Nehru எடுத்துக்கங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு சில அதிருப்திகள் இருந்தாலும் அவங்கெல்லாம் வெளியே போக மாட்டாங்க. ஏன்னா லாயலிஸ்ட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திமுக
லாயல் யார் மேல? கட்சி மேலையா, கலைஞர் மேலையா, கொள்கை மேலையா?
கொள்கை மேலெல்லாம் யாருக்கும் லாயல்ட்டி இல்லை. தங்களுடைய அதிகாரம், தங்கள் சொத்து வச்ச சேர்த்து வச்ச சொத்து, அடுத்து வந்து நமக்கு கிடைக்க போகிற பதவிகள், அடுத்து நம்ம பசங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள், இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிப்பு அதிகம். இங்கேருந்து வெளியே போனால் அதெல்லாம் கிடைக்காது, இதெல்லாம் ஆபத்து அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அந்த இடத்த விட்டு அவங்க வெளியே வர மாட்டாங்க. ஏன் திமுக அந்த பவர் செக்டர்ஸ் எல்லாத்தையும் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்குது அப்படின்னா, வெளியே யார் கைக்கு போனாலும் இது டிவைட் ஆகிடும், வெளியே போயிடும். நீங்கள் கனிமொழிக்கே கொடுத்தாலும் அது வந்து டிவைட் ஆகும். அவங்க அதிகாரத்தை வேற யார் கையிலையாவது கொடுப்பாங்க, அது மாறும். இங்கே இருக்கக்கூடிய அறக்கட்டளையுடைய சொத்துக்கள் அதிகம். நீங்கள் கடந்த முறையே பார்த்தோம், எத்தனை கட்சிகள் வந்து எவ்வளோ எலக்ட்ரல் பாண்ட்ஸில் நிதி வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அங்கேயே எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். பல ஆயிரம் கோடி கட்சியுடைய சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அவங்க அதை வெளியே பவர் சென்டர்ஸை விட மாட்டாங்க. அதனால அந்த பவர் சென்டர் கீழே இருக்கிறவங்களும் அதை விட்டு போக மாட்டாங்க. யார் கைக்காக போனால் ஒன்று செதையும் இல்லைன்னா பிரியும், அதை கொடுக்க மாட்டாங்க திமுக. அதனால தான் இப்போ ஸ்டாலின் அவர்கள் உடல்நலம் தேறி அவர் மீண்டு வந்தாலும் வரலைனாலும் அந்த கட்சியையும் அந்த அறக்கட்டளையும் பார்த்துக்கிற கூடிய அந்த கட்டமைப்பை அந்த குடும்பத்துக்குள்ளேயே வச்சிருக்காங்க. அது பத்திரமா இருக்கும், எங்கேயும் போகாது. ஸோ அதில் எந்த ஒரு குழப்பமும் வராதுன்னு நான் நம்புறேன்.
இந்த விஷயங்கள் தேர்தல் ரிலேட்டபிளான அந்த கூட்டணி அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கிற மாதிரி பார்த்துருக்கீங்களா இந்த இரு தினங்கள்ல?
இல்லை, இந்த இரு தினங்கள் அது பெருசாக மாறின மாதிரி எதுவும் தெரியல. ஆனால் தேமுதிக சில நகர்வுகள் எடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
யார் பக்கம்?
அது வந்து மேபி திமுக பக்கம் வரலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு எம்பி சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொன்னதுனால அந்த பக்கம் நிற்கிறாங்க இன்னமும். அது எந்த அளவுக்கு போகும், இல்லை அந்த எம்பி சீட்டு வேணான்னு சொல்லிட்டு இந்த கூட்டணி வேணான்னு வெளியே வருவாங்களா, இல்லை அப்படின்னா டைரெக்டாக வந்து திமுகவில் வந்து பேசுவாங்களான்னு தெரியல. திமுகவில் முக்கியமாக அந்த சீட் சீட் அகாமடேஷன் நம்ம ஆல்ரெடி பேசணும், அதை வந்து எந்த அளவுக்கு வெளியே கொடுக்க போகிறாங்கன்றது யோசிக்கணும். ஏன்னா தேமுதிக அவங்க சின்னத்தில் தான் நிற்பாங்க. நீங்கள் வந்து இங்கே சொல்கிற மாதிரி சூரியனில் நில்லுங்கன்னு அவங்க கேட்டிங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அந்த அவங்களுடைய டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அது சீட்டாக இருந்தாலும் சரி நோட்டாக இருந்தாலும் சரி டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு திமுக கெப்பாசிட்டி வந்து அக்செப்ட் பண்ணிக்குமான்னு தெரியல. ஸோ அதையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். பாமக வழக்கமாக நம்ம பார்த்தோம், அந்த இரு இருவருடைய இணைப்பு, அப்பா பையனுடைய இணைப்பு சாத்தியமாகும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல அது பிரச்சனைகள் பெருசாக தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஐடி முனைவர் கூட அங்கே போயிட்டு பேசினதா செய்திகள் பார்த்தோம். அவர் பேச்சுவார்த்தை நடத்தியும் அது நடக்கலை. முக்கியமாக அந்த ஒட்டு கேட்ட கருவி, அந்த கருவி அது வந்து ரொம்பவுமே அவரை பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் இதுக்கப்புறம் இணைஞ்சாலும் அது ஜெல்லாகுமான்னு தெரியல. ஸோ அந்த வாக்கு வங்கி உடையுது. இப்போ சின்ன ஒரு பக்கம் போகலாமா பெரிய ஒரு பக்கம் போகலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அது தவெகவுக்கு அதுவும் சாதகம்.
ஓகே.
இப்போ இரண்டு பக்கமும் அதிருப்தியில் இருக்கும்பொழுது குழப்பத்தில் சரி வேண்டாம், திமுக பக்கம் போக முடியாது, பெரியவர் சொல்கிற பக்கம் போக முடியாது, சின்னவர் சொல்கிற பக்கம் போக முடியாது, தவெக பக்கம் போயிடுவோம். ஃப்ரெஷ்ஷாக வராரு, எல்லாருக்குமான அரசியல் பண்ணுறாரு, நல்ல தலைவர்களை வச்சிருக்காரு, ஸோ நம்ம அங்கே போவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இளைஞர்கள் மத்தியில் அந்த சமுதாயத்தில் வந்திருக்கு. அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி எல்லா கட்சிகளுடைய அதிருப்தி வாக்குகளும் இங்கே வருது. முக்கியமாக நீங்கள் முதல்ல கேட்டீங்க, இந்த கூட்டணி இல்லாமல் எப்படி வந்து விஜய் வந்து ஆட்சியை பிடிக்க போறாரு அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் அந்த கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கியை தக்க வச்சிருக்கா? நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், விசிகா திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால, எல்லாத்தையும் சமரசம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, தலித்துகளுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் இங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நான் திமுகவோட தான் இருப்பேன், காரணம் பாஜக எதிர்ப்பு அப்படின்னா அந்த மக்கள் என்ன யோசிப்பாங்க? இவ்வளோ கொடுமைகளும் நடந்திருக்கு, பாஜக எதிர்ப்புக்கு இன்னொரு ஆள் ஸ்ட்ராங்காக வந்திருக்காரு, நீ அவரை நம்பி போக மாட்டே, இருக்கிற இடத்துல தான் இருப்ப அப்படின்னா உங்களோட சுயநலத்துக்கு நாங்க ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு யோசிக்க மாட்டாங்க? அது ஒரு ஒரு கட்சியோட வாக்கு வங்கியும். மதிமுகவுக்கு என்ன வாக்கு வங்கி?
ம்
வாரிசு அரசியல் எதிர்த்து வெளியே வந்து ஒரு கட்சியை உருவாக்குனாரு. இன்னைக்கு அதே வாரிசு அரசியல் அந்த கட்சி சதிஞ்சு கிடக்குது. அந்த வாக்கு வங்கி எங்க இருக்கு? காங்கிரஸ். காங்கிரஸ் உதாரணமா என்ன சொல்ல போனீங்கன்னா தமிழகத்தை மட்டும் மனசுல வச்சு அவங்க செயல்பட மாட்டாங்க. அது ஒரு தேசிய கட்சி, அதை நம்ம நிறைய மறந்துடுறோம். இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தோழர்கள், உறுப்பினர்கள், நிர்வாகிகள் திமுகவோட ஃபுல்லா அப்படியே ஒன்றின்றதுனால அவங்களுக்கு தாங்க காங்கிரஸை நம்ம தனி கட்சியா தேசிய கட்சியாக நம்ம பாக்குறது இல்ல. இங்க பாஜக எப்படி அதிமுகவை விழுங்குறது அப்படின்னு நம்ம பேசினாலும் அதே மாதிரிதான் காங்கிரஸை இங்க திமுக விழுங்கிக்கிட்டு இருக்கு. அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அவங்க ஆட்சியிலேருந்து அகற்றி கூட்டணி வச்சே ஒரு கட்சியை விழுங்க முடியும், தேசிய கட்சி அப்படின்றத திமுக வந்து சிறப்பாக காட்டியிருக்கு. ஏன்னா கூட்டணியில வந்து அறுபத்தி மூணுல இருந்து நாற்பதுக்கு வந்து இப்போ இருபதுக்கு வந்து இன்னும் கீழே போக போறாங்க. அந்த கூட்டணியில காங்கிரஸ் இருக்குமான்ற ஒரு கேள்வி வரும். நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது எம்பி சீட்டை யோசிக்கிறீங்க, முப்பத்தொன்பது எம்பி சீட்டை யோசிக்கிறீங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கொடுக்குற ஒரு இருபத்தஞ்சு சீட்டை யோசிக்கிறீங்க. அவங்களுக்கு பாண்டிச்சேரி இருக்கு, கேரளா இருக்கு, அஞ்சு மாநிலத்தில் அடுத்த வருஷம் ஆட்சியை வந்து அவங்க தேர்தலை சந்திக்க போறாங்க. திமுகவுக்கு தமிழ்நாடு மட்டும்தான். விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் எங்கெங்க இருக்காங்க?
ம்
ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா.
மும்பை.
முக்கியமாக கேரளா. கேரளாவில் பத்து வருஷமா எதிர்கட்சியாக உட்காந்துருக்கு. ஆட்சியை பிடிக்கணுன்ற மும்முரமாக காங்கிரஸ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. கேரளாவில் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், விஜய் நான் கூடிய கூட்டங்கள் பார்த்தீங்கல்ல, அவர் அங்கே நிற்க வேண்டாம், அவரோட அலையன்ஸில் இருந்தாலே போதும், காங்கிரஸுக்கு அது வெற்றி. பாண்டிச்சேரி இப்போ ஆனந்தண்ணா அவர்கள் பிறந்த நாள், பாண்டிச்சேரி முழுக்க அந்த கொண்டாட்டங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நான் போயிருந்தேன்.
அவ்வளோ பெரிய கொண்டாட்டங்கள், அவ்வளோ பெரிய எழுச்சி. அவரே ஒரு எக்ஸ்எம்எல்ஏ பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் காங்கிரஸும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல எதிர்பார்ப்புகள் காங்கிரஸுக்கு இருக்கு. இங்கே இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க திமுகவோட ஒன்றிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் இங்கே ஒன்றிட்டாங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் மட்டும் போதும். வெளியே தேசிய அளவில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல. இந்த ஆதரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் காங்கிரஸுக்கு தேவை.
ஓகே,
காங்கிரஸ் இல்லாத திமுக என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் வந்து நான் வர வர போகிற காலங்களில் இது எல்லா கால்குலேஷனும் ஒரு ஒரு கட்சியும் பார்க்கும். திமுகவும் இதை கண்டிப்பாக பார்க்கும். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய தான் முயற்சி பண்ணும். அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அங்கே ஒரு கிளாஷ் ஆகுது அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸும் காங்கிரஸ்குள்ள பிளவுகளை வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த முறையும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
காத்திருப்போம் பிரதர். நன்றி.
நன்றி.